Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலை பொழுதிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே ஏசாயா 35ஆம் அதிகாரம் முழுதையும் வாசிப்பது நல்லது. நித்திய மகிழ்ச்சி. ஒவ்வொரு மனிதனும் டெய்லி காலையில் இந்த ரீடிங் படிக்கிறது ரொம்ப நல்லது. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு வசனத்தை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். ஏசாயா 35:8. அங்கே பெரும்பாதையான வழியும் இருக்கும், அது பரிசுத்த வழி எனப்படும். தீட்டுள்ளவன் அதிலே நடந்து வருவதில்லை. அந்த வழியில் நடக்கிறவர்கள் பேதையராய் இருந்தாலும் திசை கெட்டு போவதில்லை. நாம் தியானிக்க போகிறது இந்த கடைசி ரெண்டு வரிகள். அந்த வழியில் நடக்கிறவர்கள் பேதையராய் இருந்தாலும் திசை கெட்டு போவதில்லை. ஒருவேளை எனக்கு பிழைக்க தெரியலையே, என்னை பார்க்குறவங்கெல்லாம் இவ்வளோ உண்மையாக இவ்வளோ நேர்மையாக இருக்கிறதுனால ஒரு நாளும் உருப்பிட முடியாது, வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாது, நீ வேஸ்ட்டு அப்படின்னு உங்ககிட்ட யாராவது சொன்னால் நீங்கள் சொல்லுங்கள், கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுங்கள். என்னுடைய வார்த்தை இல்லை, கர்த்தருடைய வார்த்தை. நீங்கள் பேதையராய் இருந்தாலும் திசை கெட்டு போவதில்லை. ஏன்னா நம்ம தகப்பன் இந்த உலகத்தையே படைச்சவர், இந்த உலக ஆசீர்வாதங்களை படைச்சவர், எல்லா நிறைவையும் படைச்சவர், நிரம்பி வழிதலை படைச்சவர். நாம நிரம்பி வழிதலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற உணர்வு நமக்கு வேணும். பேதையராய் இருந்தாலும் திசை கெட்டு போவதில்லை. என் வாழ்க்கையில நான் பேதையாக தான் இருந்தேன். எனக்கு எதுவுமே தெரியாது, வாழ தெரியாது. ஆனாலும் என்னை வாழ வைக்கிற தேவனாய் அவர் இருக்கிறார். நான் திசை கெட்டு போகவே இல்லைங்க. திசை கெட்டு போன நாட்களை எல்லாம் ஆண்டவர் சரியான பாதைக்கு நேராய் கொண்டு வந்து சேர்த்தார். பேதையரா இருக்கிறீங்களா? ஒன்றும் தெரியலைங்க, பிழைக்க தெரியலைங்க, விவரம் பத்தலைங்க, கள்ளங்கபடம் இல்லாமல் இருக்கிறேங்க, என்னால் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியல, எனக்கு இந்த பகட்டான வாழ்க்கையை வாழ தெரியல, இந்த மோசமான மனிதர்கள் மத்தியில் எப்படி என்னால் வாழ முடியும், எனக்கு எதுவும் சாத்தியக்கூறே இல்லை, குடிமானம் இல்லை, நம்புறதுக்கு யாரும் இல்லை, உறவுகள் இல்லை, நண்பர்கள் இல்லை, உதவி செய்ய யாரும் இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நமக்கு கடைசி காலத்தில் யார் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை நாம இன்னைக்கே இப்படி இருக்கிறோமே, நாளைக்கு எப்படி இருக்க போகிறோன்ற எதிர்காலத்து குறித்த பயத்தோடு இருக்கீங்களா? சந்தோஷமா கர்த்தரை கொண்டாடுங்க. பேதையராய் இருந்தாலும் திசை கெட்டு போவதில்லை. அது இன்னைக்கு நிகழ்கால சாட்சியா ஆண்டவர் என்ன வச்சிருக்காரு, நான் அதை அனுபவிச்சு தான் உங்ககிட்ட சொல்றேன். பேதையராய் இருந்தாலும் நாம் திசை கெட்டு போவதில்லை. நம் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. God bless you. Have a good day.